வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். கவலை இல்லாத மனிதன். ஓர் ஊரில் செல்வந்தர் ஒருவர் ஒரு முனிவரை சந்தித்து தனக்கு நிம்மதியே இல்லை, தன் கவலைகளை தீர்த்து தனக்கு நிம்மதியை அளிக்கும்படி வேண்டினார். அந்த முனிவர், கவலையை விடுங்கள், இது ஒரு பிரச்சனையே இல்லை. கவலையே இல்லாத மனிதன் ஒருவனின் சட்டையை வாங்கி ஒரு நாள் போடுங்கள் போதும், உங்கள் கவலைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்றார். கவலை இல்லாத மனிதர்களை தேடி அலைந்தார் அவருடைய சட்டைக்காக. ஆனால் யாரும் கிடைக்கவில்லை. கடைசியில் கடற்கரையில் ஒரு பிச்சைக்காரன் காலாட்டி கொண்டு ஒரு பாட்டை பாடிக்கொண்டு மகிழ்ச்சியாக படுத்திருந்தான். அந்த செல்வந்தர் அந்த பிச்சைக்காரனை பார்த்து, அடடா, இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாயே, உனக்கு கவலைகளே கிடையாதா என்று கேட்டார். எனக்கு ஏதையா கவலைகள், நான் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறேன் என்றான். உடனே செல்வந்தர் அவனிடம், அப்பா, உன்னிடம் சட்டை இருந்தால் ஏதாவது ஒரு சட்டையை கொடு என்றார். அவன் சொன்னான், என்னிடம் ஏதையா சட்டைகள், என்னிடம் இருப்பது எல்லாம் இந்த கிழிந்து போன வெறு வேஷ்டி மட்டுமே என்று கூறி கலகலவென சிரித்தான். பொருட்களும் உடைமைகளும் சேரச் சேர அவை உன்னுடைய கவலைகளை கூட்டிக் கொண்டேதான் போகிறதே ஒழிய மகிழ்ச்சிகளை கூட்டுவதே இல்லை. பிடித்தமான உணவு கிடைத்தால் சாப்பிடும்போது இன்பம், அதையே அதிகம் சாப்பிட்டால் துன்பம். பொருட்கள் சேரச் சேர இன்பம், பின்பு அதை பராமரிப்பதும் பாதுகாப்பதும் துன்பம். எங்கிருந்து இன்பம் தோன்றுகின்றதோ அங்கிருந்துதான் துன்பமும் தோன்றுகிறது. இன்பமும் துன்பமும் மனதின் ஒரு நிலையே. இதை உணர்ந்தவர் உணர்ந்தவர் தெளிந்தவர்கள் இரண்டையும் சமமாக பாவித்து நிம்மதியாக வாழலாம். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.